ஸோ இப்போ நம்ம வந்து குரோம்பேட்டில் இருக்கிற சங்கர் நகர் சைட்டுக்கு வந்திருக்கோம். இது வந்து SPR Builders, ஃப்ளாட் நேம் வந்து Annamalai Flats. இந்த சைட் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா ரிலா ஹாஸ்பிட்டல்லேருந்து ஃபைவ் மினிட்ஸ் வாக்கபிள், Saravana Stores லேருந்து ஃபைவ் மினிட்ஸ் வாக்கபிள், அதுக்கடுத்து Chromepet bus stand and railway ஸ்டேஷன்லேருந்து seven minutes walkable. இப்போ நம்ம அப்படியே உள்ள என்ட்ரி ஆனோம்னா இங்க வந்து ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங் இருக்கு. ஸோ இப்போ வாங்க நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்கிற ரெண்டு வீடியோ பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்கிற டூ பிஹெச்கே வீடு பார்க்க போகிறோம். என்ட்ரன்ஸ்ல இங்க ஒரு டீ குட் டோர் இருக்கு. அப்படியே இங்க வந்து four four by two floor tiles ஒட்டியிருக்காங்க. இந்த ஹாலோட சைஸ் வந்து சிக்ஸ்டீன் பை டென். இங்கேயே நிறைய ஸ்பாட்ஸ் லைட் ஸ்பாட் லைட்ஸ் வச்சிருக்காங்க. இங்க ஒயர் கனெக்ஷன் போல்ஸ் கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு குட்டி கனெக்ஷன் பாக்ஸ் மாதிரி வச்சுக்கலாம். அப்படியே இங்க உள்ள போனோம்னா இப்ப நம்ம கிச்சன் பார்க்க போறோம். இந்த கிச்சனோட சைஸ் வந்து டுவெல் பை எயிட். இங்க வந்து கிரானைட் டைல்ஸ் வச்சிருக்காங்க, கடப்பாக்கல் வச்சிருக்காங்க, மேல பெரிய லாஃப்ட் வச்சிருக்காங்க. இந்த கிச்சன்ல வந்து பாரிவேர் டேப்ஸ் ஃபிட்டிங்ஸ் வச்சிருக்காங்க. இந்த பிளேஸ்ல வந்து நம்ம த்ரீ டைப்ஸா யூஸ் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் பூஜா ஹால், பூஜா செட்டப்பா வச்சுக்கலாம். அடுத்தது ஸ்டோரேஜ் ரூமா வச்சுக்கலாம். அடுத்தது ஃப்ரிட்ஜ் ஆக்சசரிஸா வச்சுக்கலாம். இங்க வந்து டைனிங் ஏரியா பிளேஸ் பண்ணியிருக்கோம். இங்கேயே வந்து காமன் ரெஸ்ட் ரூம் இருக்கு. இந்த காமன் ரெஸ்ட் ரூம்ல வந்து எல்லாம் பாரிவேர் ஃபிட்டிங்ஸ், அதுக்கடுத்து four by two tiles ten feet ஃபுல்லா வச்சிருக்கோம். இது எல்லாமே பிரைம் பிரைம் செக்டர்ஸ். இப்போ நம்ம வந்து செகண்ட் பெட்ரூம் பார்க்க போவோம். இங்கேயும் வந்து கடப்பாக்கல் ஃபிட்டிங்ஸ் வச்சிருக்காங்க, பெரிய லாஃப்ட் வச்சிருக்காங்க. இந்த ரூமோட சைஸ் வந்து லெவன் பை லெவன். இங்க வந்து நீங்க நிறையா உங்க திங்ஸ் எல்லாமே வச்சுக்கலாம்.
இந்த மாஸ்டர் பெட்ரூமோட சைஸ் வந்து ஃபிஃப்டீன் பை டென். இங்க இங்க நீங்க கபோர்ட்ஸ் அந்த மாதிரி செட் பண்ணிக்கலாம். இங்க பெரிய கட்டிலும் வச்சுக்கலாம். மாஸ்டர் பெட்ரூம்ல மாஸ்டர் பாத்ரூம் இருக்கு. இந்த பால்கனில வந்து கிரில் ஃபிட்டிங்ஸ் வச்சிருக்காங்க. அப் இங்க இன்வெர்டர் இன்வெர்டர் செட்டிங்ஸும் வச்சுக்கலாம். இங்க வாஷிங் மிஷின் செட்டிங்ஸும் வச்சுக்கலாம். இப்ப நம்ம மொட்டை மாடியில வந்து Saravana Stores தெரியுது பாருங்க. அது பக்கத்துலயே போத்தீஸும் இருக்கு. அடுத்தது வந்து Rela Hospital இங்க இருக்கு.